நாம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் இலையில பரிமாறுறது கேசரி தானே. அப்படிப்பட்ட கேசரியை வாயில வச்சோன்னு கரையிற மாதிரி எவ்வளவு நேரம் ஆனாலும் சாஃப்டா இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. சும்மா அட்டகாசமா இருக்கும். கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நாம சேர்த்த நெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுல முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்போட அளவு நீங்க ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு நீங்க சேர்த்துக்கோங்க. அதை கோல்டன் பிரவுன் ஆகுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே அடுத்ததா உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃபிளேம்ல வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. அப்பதான் கரெக்டான பக்குவத்துல கருகிடாம இருக்கும். உலர் திராட்சையை வறுக்கும் போது பலூன் சைஸ்ல உப்பி வரும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க வேற பாத்திரத்துல முந்திரியும் திராட்சையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே நெய்யிலேயே ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்ததும் லோ ஃபிளேம்ல வச்சுட்டு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுத்ததா ஒரு பாத்திரத்துல மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்ல பண்ணீங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியா பண்ணிடலாம், கெட்டிப்படாம இருக்கும் ரவை. தண்ணி நல்லா பாயில் ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ரவையில பாயிலான தண்ணியை சேர்த்துக்கலாம். பாயில் பண்ணிட்டு இருக்க தண்ணியில நீங்க ரவையை சேர்த்தீங்கன்னா சில பேருக்கு கரெக்டா அதை கிண்ட வராது, கெட்டி கெட்டியா இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்ல ட்ரை பண்ணீங்கன்னா ஈஸியாவே பண்ணிடலாம், கெட்டியும் படாது. கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் இதுக்கு சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கலர் வந்துட்டு ஈவனா ஸ்ப்ரெட் ஆயிருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த ரவை தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு ரவைக்கு ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்திருக்கேன். இந்த அளவு கரெக்டா இருக்கும். ரொம்பயும் திகட்டாம கரெக்டான டேஸ்ட்ல இருக்கும். இந்த அளவு சேர்த்து பாருங்க. இப்போ நம்ம சுகர் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் சேர்த்ததும் இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுல ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட முக்கியமான பொருள். பச்சை கற்பூரம் தான் சேர்த்திருக்கேன். கொஞ்சமா எடுத்து நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன்ல சாப்பிடுற கேசரி டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் அதே மாதிரி இருக்கும். ஃபைனலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். முக்கியமா ஒரு டிப்ஸ் சொல்றேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் கேசரி சாஃப்டாவே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணும்போது கேசரி நெழு நெழுன்னு இருக்கணும். ரொம்ப கிண்டவே முடியாத அளவுக்கு கெட்டியாக்குனீங்கன்னா அது இறுகிக்கிரும் நேரம் ஆக ஆக. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கும்போது நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.